லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். தமிழ் மாதத்தில் பங்குனி மாதத்தை மங்கள மாதம் என்றே சொல்கின்றன சாஸ்திரங்கள். புராணங்களில் குறிப்பிட்டு இருக்கும் சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்தில்தான் அரங்கேறி இருக்கின்றன. பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திர நாள் மிக மிக விசேஷமானது. பார்வதி பரமேஸ்வரர் திருமணம், ஸ்ரீராமர் சீதை திருமணம், பரதர் மாண்டவியின் திருமணம், லக்ஷ்மண ஊர்மிளா திருமணம், சத்ருக்கனன் ஸ்ருதகீர்த்தியின் திருமணம், முருகப்பெருமான் தெய்வானை திருமணம், ஆண்டாள் ரங்கநாதன் திருமணம், அகத்தியர் உலோபமுத்ரா திருமணம், ரதி மன்மதன் திருமணம், இந்திரன் இந்திராணி திருமணம், நந்தி சுயசை திருமணம், சந்திரன் 27 மங்கையர் என அனைத்து திருமணங்களும் பங்குனி உத்திர நன்னாளில்தான் நடைபெற்றது. குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாளாக பங்குனி உத்திர தினம் இருக்கிறது. இந்த தினத்தில் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் குலம் சிறக்கும், நம் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும். பங்குனி உத்திர விரதம் இருப்பதை பற்றி பார்க்கலாம். பங்குனி உத்திர நாளில் அனுஷ்டிக்கும் விரதத்தை திருமண விரதம் என்றே சொல்வார்கள். இந்நாளில் மேற்கொள்ளும் விரதம் மிகவும் விசேஷமானது. நீண்ட நாள் ஒற்றுமையுடன் வாழ விரும்பும் தம்பதியினர் விரதம் இருந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் அபிஷேகம் செய்வார்கள். திருமணம் ஆகாதவர்களும் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். அப்படி விரதம் இருந்தால் நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கும் என்பது நம்பிக்கை. முருகன், திருமால் என அனைத்து தெய்வங்களையும் வேண்டி விரதம் மேற்கொள்ளலாம். அதோடு அன்னதானம் மற்றும் வஸ்திர தானம் செய்வதும் சிறப்பானது. ஜாதக தோஷத்தால் திருமணம் தடைப்பட்டவர்கள் வழிபாடு மேற்கொள்ளவும் சிறந்த நாள் இது. செவ்வாய் தோஷம் காரணமாக திருமண தடைகளை சந்திப்பவர்கள் பங்குனி உத்திரத்தன்று முருகனை மனமுருக வேண்டினால் திருமண தடைகள் நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். பங்குனி உத்திர நன்னாளில் எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல் அன்னதானமாக கொடுத்தால் நினைத்த காரியம் நிறைவேறும். அதுபோல நம்மால் முடிந்த அளவுக்கு மஞ்சள், சரடு, குங்குமம், கண்ணாடி என மங்கள பொருட்களை பெண்களுக்கு கொடுப்பதால் விசேஷ பலன் கிடைக்கும். அடுத்ததாக பங்குனி உத்திரத்தின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். திருமகள் கல்யாண சுந்தர விரதமிருந்து திருமாலின் மார்பில் இடம் பிடித்தது இந்த நாளில்தான். கலைமகளும் பிரம்மாவின் நாவில் இந்த நாளில்தான் அமர்ந்தாள். பார்க்கவ மகரிஷியின் மகளாக மகாலட்சுமி பார்க்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்ததும் பங்குனி உத்திர திருநாளில்தான். அதே போல வள்ளி பிராட்டி அவதரித்ததும் தர்ம சாஸ்தாவான ஸ்ரீ ஐயப்பர் பிறந்ததும் இந்த நாளில்தான்.
உத்திர நட்சத்திர நாளில் சந்திர பகவானை வணங்கினால் குடும்பத்தில் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி பெருகும். அடுத்ததாக பங்குனி உத்திரம் நாளன்று செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை பற்றி பார்க்கலாம். பங்குனி உத்திரம் அன்று திருமண ஓலை எழுதுதல், தாலிக்கு பொன் உருக்குதல், சீமந்தம் செய்தல், புதிய பொருட்களை வாங்குதல், பூ முடித்தல், மரக்கன்று செடி நடுதல், புதிய கோவில்களின் சிலைகளை பிரதிஷ்டை செய்தல், வேலையில் சேருவது, வியாபாரம் தொடங்குவது, புதிய இடத்திற்கு மாறுவது போன்ற சுப காரியங்களை செய்வதற்கு மிகவும் சிறந்த நாளாக பங்குனி உத்திரம் விளங்குகிறது. இந்த நாளில் மேலே கூறப்பட்டுள்ள சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ளும் போது அனைத்து காரியங்களும் நன்மையில் முடியும். நன்றி.